பிரெட் ஹல்வானாலே எல்லாருக்குமே ஃபேவரட் தான். எங்கள் வீட்டில் ஒரு குட்டி ஃபங்க்ஷன், 50லேருந்து 60 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பெரிய பிரெட் பேக்கெட் 5 பேக்கெட் எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு அகலமான கடாயில் 2 பேக்கெட் ஆயில் ஊற்றிக்கோங்க. நெய் 1/2 லிட்டர் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த பிரெட் ஃப்ரை பண்ணி வரும்போது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். பிரெட் ஸ்லைசஸ்லாம் ஆயில் சூடானதுக்கப்புறம் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான், இல்லைன்னா ப்ரெட்டு வந்து ஒரு சைடு கருகிடும், ஒரு சைடு வந்து வெள்ளையாகவே இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபில்டர் பண்ண வச்சுக்கோங்க. இதில் ஒரு டிப் பார்க்கலாமா? நல்லா ஸ்வீட் இல்லாத ப்ரெட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நிறையா ஆயில் குடிக்காது. ஒரு அகலமான பாத்திரத்தில் 10 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 6 கிலோ சர்க்கரை போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம முந்திரி திராட்சை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுத்ததுக்கப்புறம் அந்த ப்ரெட்டிலே சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதில் கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் போட்டுக்கலாம். இதுக்கு பாகெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்தாலே போதுங்க. ஸ்வீட்லெஸ் பால்கோவா ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன். அதில் 150 கிராம் இப்போ தண்ணி கொதித்து வரும்போது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட், முந்திரி, திராட்சை எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா அந்த பாகில் முழுகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த பிரெட் ஹல்வாவில் நம்ம கொஞ்சம் கூட பால் சேர்க்கலங்க. பால் சேர்க்காம செய்கிற பிரெட் ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ நல்லா ப்ரெட்டு துண்டுங்கள்லாம் அந்த சர்க்கரை பாகில் நல்லா கிளறி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. மீதி இருக்கிற ஸ்வீட்லெஸ் பால்கோவாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் மில்க் மேடு 2 பேக்கெட்ஸ்க்கு ஒரு டின் போதும். நான் 5 பேக்கெட்ஸ்க்கு 2 டின் போட்டிருக்கேன். மில்க் மேட் சேர்க்குறதால ரொம்ப க்ரீமியாக நல்லா சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். பால்கோவாவை அப்படியே மேலே மேலே இந்த மாதிரி வச்சுடுங்க. அப்போ தான் சாப்பிடும் போது இந்த வாயில் தட்டும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுக்கு. நல்லா பரவி பரவி ஊற்றிடுங்க மில்க் மேடை. ஸ்வீட்லெஸ் டேட்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் தூவி விட்டுடுங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 200 கிராம் நெய் ஊற்றிக்கலாம் மேலே. அவ்வளோதாங்க. இப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிட்ஸ் இப்போ மூடி வச்சுருங்க. 10 நிமிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஊறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் பிரெட் ஹல்வா. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.